என் நண்பர் ஒருத்தர் இருக்காரு, பத்து வருஷத்துக்கு முன்னே பார்க்கும்போது சொல்லுவார், ரோட்டை பார்த்து நான் வாரியா இந்த மாதிரி ஒரு பென்ஸ் கார் ஒன்று நான் வாங்கிடுவேன் அப்படின்னு. பத்து வருஷத்துக்கு முன்னே பார்த்தா அவர்கிட்ட இப்போ போய் நான் பார்த்தாலும் அவர் என்ன சொல்றாரு, ரோட்டில் காமிச்சு இந்த மாதிரி ஒரு பென்ஸ் கார் வாங்கணும். எந்த வருஷம் தான் வாங்குறது, பத்து வருஷம் தாண்டி போயாச்சு. அப்போது ஒரு டைம் பவுண்டா நான் இந்த காலகட்டத்திற்குள் இதை சாதிக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் போடும்போது மட்டுமே அதற்கு பலம் சேர்கிறது, உண்மையா இருக்கிறது. ஸோ இந்த டைம் பவுண்ட் அப்படின்றது வாழ்க்கையில் நீங்கள் தினசரி செய்யக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே பொருந்தும். நல்லா யோசித்து பாருங்க. நீங்க போய் ஒருத்தர்கிட்ட கடன் கேட்குறீங்க, ஒரு ஆயிரம் ரூபா வேணும். போய் கேட்ட உடனே அவரு ஆ தரேங்க அப்படின்றாரு. நீங்கள் வந்துடுறீங்க, வீட்டில் வந்து சொல்கிறாங்க அவர்கிட்ட கேட்டிருக்கேன் தரேன்னு சொல்லியிருக்காரு. சரி மறுநாள் போய் கேட்குறீங்க, ஆயிரம் ரூபா கேட்டேனே, ஆ தரேனே, இப்போ கொடுக்குறேன், இல்லை அப்புறம் தரேன். இதே மாதிரி ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷம் ஓடிட்டு இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் கேட்க போன ஆள் யார், அவர் கொடுக்க சொன்ன ஆள் யார், இதெல்லாம் அண்டர்லைன் பண்ணி நீங்களே ஏதோ வார்த்தைகளை ஃபில்அப் பண்ணிக்கிங்க. அப்போது டைம் பவுண்டு, நீ கடன் கேட்குறீங்கன்னா அவர் கொடுக்குறேன்னு சொன்னால் சார் எப்போ வரட்டும், சரி நாளைக்கு வரட்டும், அவர் ஒன்றுமே சொல்ல நாளைக்கு வரட்டுமா, சரி சரி சார் நாளைக்கு எத்தனை மணிக்கு வரட்டும், காலையில் வரட்டுமா, இல்லை காலையில் வெளியே போயிடும், அப்போ மத்தியானம் ரெண்டரைக்கு வரட்டுமா, அப்போ கொஞ்சம் தூங்குவேன், சரி அப்போ சாயந்தரம் சரி ஆறு மணிக்கு வாங்க. அவர் வாயால் ஒரு டைம் கமிட் பண்ணார்னா அது நடக்கும். அப்போ எந்த ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும்னாலும் கூடவே எதை ஃபிக்ஸ் பண்ணணும், டைம். ஸோ எதை பேசினாலும் கூட அடுத்து டைமை ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சரியான பாதையில் பயணிக்க ஆரம்பிக்கிறோம்னு அர்த்தம். ஆக நீங்க செட் பண்ற உங்க கோல் அப்படின்றது, இங்க நான் பணம் சார்ந்து சொல்லிட்டு இருக்கேன், உங்களோட ஸ்மார்ட் கோல், இது வாழ்க்கை சார்ந்த விஷயம். குழந்தைகள்ல கல்வியில் ஆரம்பிச்சு நம் மனிதர்களாக பெரியவர்களாக மாறும்பொழுது குடும்பத்திற்கு தேவையான விஷயங்கள் ஆரம்பிச்சு இந்த வயதான காலத்துக்கு யோசித்து பாருங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு கோடை போட்டு ரிட்டையர்மெண்ட்டுக்கு என்ன சேமிச்சு வச்சிருக்கிறீங்க, என்ன பிளான் அப்படின்னு நான் யாரோ கேட்டேனாக்கா ஒவ்வொருத்தருக்கு ஒரு கவர்மெண்ட்ல வேலைக்கு சேர்ந்து அங்கே வேலைக்கு சேர்ந்து பிஎஃப் ஃபண்ட் ஒன்று இருக்குது சார்னு சொல்லிக்கலாம். அதை தவிர்த்து உங்களுக்கு அப்படின்னு ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னு என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க கேட்டேன், நூற்றுக்கு எண்பது பேர் அது தெரில சார், பார்க்கணும், இனிமேல் தான் யோசிக்கணும் அப்படின்வாங்க. அந்த காலத்துலயாவது பையனை பையன் ஆம்பளை பையன் பிறந்துட்டா உடனே சொல்லுவாங்க, கடைசி காலத்தில் கஞ்சி ஊற்றுவான், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, கடைசி காலத்தில் கஞ்சி ஊற்றுவான் அதனால் எனக்கு கவலை இல்லை, எல்லாம் அவன் பேர்லேயே எழுதி வச்சிருவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டம் பார்த்தீங்கன்னா கடைசி காலத்துக்கு கஞ்சி ஊற்றுவதற்கு எந்த பிள்ளையும் இருக்க போவது இல்லை. பையன் அமெரிக்காவில் இருப்பான், அப்பா அம்மா இங்கே வந்து ஒன்று தனியாக இருக்கணும், இல்லைன்னா சாப்பாட்டுக்கு கஷ்டம் இல்லையா? இந்த ஓல்டேஜ் ஹோமில் அங்கே சாப்பாடு போடுவாங்க மணி அடிச்சா, அங்கே போய் பணம் கட்டிட்டு அங்கே சேர்ந்துக்கணும். ஆக உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் லைஃப் என்பது அடுத்த ஜென்ரேஷனை நம்பி இருந்தீர்களேயானால் சிக்கலான இடத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். சொத்து இருந்தால் கூட பசங்க பேரில் எழுதி வச்சிடாதீங்க, நான் செத்தப்புறம் உனக்கு வரட்டும் அப்படின்னு வேணால் எழுதி வச்சிடலாம். உயிரோடு இருக்கிறப்ப வரைக்கும் அது உங்களுக்கு ஆதாரமான விஷயம். ஆக சமுதாயம் மாறிக்கொண்டிருக்கிற நிலையில் பண ரீதியாக உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் லைஃப், பிற்கால வாழ்க்கைக்கு ஆதாரம் என்ன நீங்கள் தயார் பண்ணுகிறீங்க? ஐம்பதுல யோசிச்சாவே லேட்டு, இருபது இருபத்தஞ்சுல இப்போ பசங்க யோசிக்கணும் இல்லை? இப்போ யோசிக்க ஆரம்பிச்சா என் கடைசி கால வாழ்க்கைக்குன்னு ஒரு பணம் ஒதுக்குவது என்பது பெருமையாக வளரும். ஆக ஒரு ஸ்மார்ட் கோல் அப்படின்னு நாங்கள் போட்டிருக்கேன். இந்த ஸ்மார்ட் கோலை போட்டது மட்டும் முக்கியம் இல்லை, அதை பற்றி கனவு காண ஆரம்பிக்க வேண்டும். விஷுவலைசேஷன் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதை பற்றி நம்ம உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கணும். நான் இந்த மாதிரி எழுதியிருக்கேன், எனக்கு இவ்வளோ வரணும், இவ்வளோ நடக்கணும், இந்த காலகட்டத்தில் நடக்கணும் அப்படின்னு உள்ளுக்குள்ளே ஓடும் பொழுது அது உங்களுக்கு நடைமுறையை நோக்கி போகிறது. எதை ஆரம்பிக்கணும்னாலும் ஒரு ஆரம்பம் வேணும். பார்க்கும் பொழுது உங்களுடைய ஆரம்பம் என்பது எது? ஒரு விதை. அந்த விதைன்றது இங்க என்னன்னா உங்கள் சேமிப்பு. பொதுவாக உங்கள் வருமானத்தில் முப்பது சதவீதம் சேமிக்க வேண்டும் என்பது ஒரு பொருளாதார ரீதியான ஒரு திட்டம். இப்போ ஒரு கணக்கு எடுத்து நீங்களாம் உங்க சம வருமானத்தில் எவ்வளோ சேமிக்கிறீங்கன்னு கேட்டால் பெரும்பாலும் பதில் என்னவா இருக்கும்? முப்பது பர்சன்ட் கடனில் போகிறேன் சார் நான், கை மீறி முப்பது வெளியில் போயின்னு இருக்கு, முப்பது பர்சன்ட் சேர்க்கறது எங்க? ஆக உங்கள் வருமானத்தில் சேமிப்பு என்பது இப்போது நிகழ்கிறதா ஒரு கேள்வி போட்டீங்கன்னா இல்லைன்னா முதல்ல அது நடக்கணும். ரெண்டாவது, அந்த சேமிப்பானது முறையாக முதலீடாக மாற்றப்பட வேண்டும். அப்படி மாற்றப்படும் பொழுது மட்டுமே அது பிற்காலத்தை உங்களுக்கு பணம் காய்க்கும் மரமாக மாறும். இங்க வந்திருக்கிறவங்கள பொதுவா சங்கம் அப்படின்றத சார் வந்து கமாடிட்டியை சார்ந்து சொன்னா கூட நான் அவர்கிட்ட ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன், தயவுசெய்து அதில் ஈக்விட்டி அண்ட் கமாடிட்டின்னு சேர்த்துக்குங்க, பங்கு சந்தையும் அதில் இணைத்துக் கொள்ளுங்கள். மக்களுக்கு பங்கு சந்தை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வேண்டும், குறிப்பாக முதலீடு செய்வதில் ஒரு விழிப்புணர்வு வேண்டும், ஒரு முதலீட்டாளராக அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்றதையும் நாங்கள் ஒரு வேண்டுகோளாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பங்கு சந்தை முதலீடு என்பது, நான் ட்ரேடிங்க்கு வரல, ட்ரேடிங் இந்த பக்கம் ஒன்று தான் அந்த பக்கம் ஒன்று தான் இல்லை, ஆனால் முதலீடு என்பது ஒவ்வொரு தனிநபரும் தங்களுடைய வாழ்க்கையின் ஒரு அங்கமாக வைத்துக்கொண்டு செயல்படுத்த வேண்டும்ன்றதுக்காக இந்த சங்கத்திலையும் அதை சேர்த்துக்க சொல்கிறேன். இங்கேயும் எனக்கு நியூஸ் வந்துச்சு சார், நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்லேருந்து வந்திருக்கிறாங்க, அதனால் நீங்கள் கொஞ்சம் சொல்லும்போது அவர்களையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அதை தாண்டி ஏற்கனவே மனதில் வைத்திருந்தேன், கண்டிப்பாக பங்கு சந்தை என்பது உங்களுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். முதலீட்டை பொறுத்த மட்டில் வியாபாரம் என்பது அவர் ஒரு தனிப்பட்ட திறன் சார்ந்த விஷயம். இப்போ இந்த மாதிரி ஒரு சேமிப்பு அப்படின்றது இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எங்கே போய் போடலாம்? பணத்தை கொண்டு போய் போடலாம்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயே வச்சிருந்தா ஒரு நாலு பர்சன்ட் கிடைக்கும். சில இதில் ஆறு, சில இதில் ஏழு வரைக்கும் கொடுக்குறாங்க, வேறு விஷயம். ஃபிக்ஸட் டெபாசிட்டாக போட்டோம்னா இப்போதைக்கு எட்டுலேருந்து ஒன்பது பர்சன்ட் கிடைக்கும். வரக்கூடிய காலங்களில் அதுவும் குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் டிபெஞ்சர்ஸ்னு ஒன்று இருக்கு. இப்போதைக்கு நான் கன்வெர்டபிள் டிபெஞ்சர்ஸ், என்சிடிஸ் நிறைய கம்பெனிஸ் கொண்டு வராங்க. அதன் மூலமாக பதினொன்னுலேருந்து பதிமூணு பர்சன்ட் கிடைக்கிறது. இதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கம், தங்கத்தில் பதினாலுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் நீண்ட கால அடிப்படையில் கிடைக்குது. என்ன சார் நான் பார்த்ததே இல்லையே, ரெண்டு வருஷமா பார்க்குறேன், அது மைனஸில் தான் போயின்னு இருக்குது, எங்கே அது அப்படின்னு பார்க்கும்போது நான் சொல்ல நீண்ட கால அடிப்படையில் அப்படின்னா அதுக்கு முந்தின வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா தங்கம் முப்பது பர்சன்ட் ப்ளஸில் இருந்துச்சு, இப்போ முப்பது பர்சன்ட் மைனஸில் இருக்குது. அப்போ நீண்டகால அடிப்படையில் நீங்கள் கொஞ்சம் வாங்கி கொண்டே வைத்திருந்தால் அது வந்து உங்களுக்கு பதினாலுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் கொடுக்கும் என்பது ஒரு கணக்கீடு. அடுத்தது ஸ்டாக் மார்க்கெட். இந்திய பங்கு சந்தை ரெண்டாயிரத்தி ரெண்டிலிருந்து இன்று வரை சராசரியாக இருபதுலேருந்து இருபத்தி நாலு சதவீதம் வருமானம் கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்னும் சில வருடங்களுக்கு இது கொடுக்கும். சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வரைக்கும் கூட இது தொடர்ந்து கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த பலனை யார் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா அந்நிய நிதி நிறுவனங்கள், ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ். வருடத்திற்கு வருடம் அவர்கள் இந்திய பங்கு சந்தையில் தொடர்ந்து குறைந்தபட்சம் ஒரு லட்சம் கோடியில் ஆரம்பித்து ஒன்றரை லட்சம் கோடி வரை இந்திய சந்தையில் முதலீடு செய்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த வளர்ச்சியை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப நம்ம வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப பங்கு சந்தையினுடைய இந்த வளர்ச்சி, சென்செக்ஸ் எங்க இருந்துச்சு? ஆறாயிரத்துல இருந்துச்சு, இப்போ இருபத்தி எட்டாயிரம் இருபத்தி ஒன்பதாயிரம். இந்த வளர்ச்சியில் நாம் எத்தனை பேர் பங்கு பெற்றோம், என்ன வாங்கி வச்சோம் அப்படின்னு ஒரு கேள்வி முன் வைக்கும் போது இன்னும் அதை பற்றி நமக்கு தெரியாது. இல்லை தெரிந்திருந்தாலும் நாம் ஒரு அந்தந்த காலகட்டத்தில் சிறிய வியாபாரியாக, ட்ரேடராக இருந்திருப்போம். ஆனால் எந்த பங்கையும் வாங்கி வைத்து அதை சுவைத்திருக்க மாட்டோம். அதனால இப்பவாவது நம்ம யோசிக்கணும், இன்னும் இதற்கான பெரிய வளர்ச்சி காலங்கள் காத்திருக்கிறது. நான் இந்த இடத்துல ஒரு சின்ன டேபிள் போட்டிருக்கேன். இந்த டேபிள்ல பார்த்தீங்கன்னா நான் அறுபது வயசு ஆகும்போது என்கிட்ட ஒரு கோடி இருக்கணும் கேஷ் அப்படின்னு எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க? கை உயர்த்துங்க. Okay, thank you thank you, put your hands down. மற்றவங்களாம் ஒரு கோடி பத்தலன்னு தான் அர்த்தம். சரி, இப்போ அறுபது வயசுல ஒரு கோடி அப்படின்னும் போது இப்போ எனக்கு வயசு ஐம்பது அப்படின்னா இன்னும் நான் பத்து வருஷம் சம்பாதிக்கலாம். இப்போ ஒரு கோடி நான் சேர்க்கணும் அப்படின்னா எட்டு பர்சன்ட் பேங்க்ல கொடுப்பாங்க. அப்போ மாசம் மாசம் நான் பேங்க்ல எவ்வளோ பணம் போடணும்? ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. இந்த ரூபாயை நான் பேங்க்ல போட்டுக்கினே வந்தேன்னா பத்து வருஷம் கழிச்சு என் கையில ஒரு கோடி இருக்கும். மாசம் எவ்வளோ போடணும்?
ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, ஐம்பத்தி நாலாயிரம் வச்சுக்கலாம். இப்போ ஐம்பத்தி நாலாயிரம் மாதம் போடக்கூடிய நிலைமையில நம்ம இருக்கிறோமா? தொடர்ந்து பத்து வருஷம் அதை போட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி. அதுவே நீங்கள் பங்கு சந்தையில் போட்டு உங்களுக்கு இருபது பர்சன்ட் வருமானம் கிடைச்சா, நான் இருபதுலேருந்து இருபத்தி நாலுன்றது I am taking the lower end of it. அப்போ இருபது பர்சன்ட் கிடைக்கிற மாதிரி கிடைக்கிற பங்கு சந்தையில் நீங்கள் அதே பத்து வருஷம் போட்டீங்கன்னா எவ்வளோ பணம்? இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தேழு, கிட்டத்தட்ட அதில் பாதி பணம், பாதி கம்மியான பணம். இவ்வளோ போட்டுக்கிட்டு வந்தாவே ஒரு கோடி ரூபாய் உங்களை அறுபது வயதில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நான் உங்களுக்கு அந்த ஒரு ஒரு வைட் ஸ்விங் அப்படின்றத இங்கே கோடிட்டு காட்டிட்டு இருக்கிறேன். அதாவது குறைந்தபட்சம் சேமிப்பு வங்கியிலாவது போடணும். இல்லை நான் இன்னும் என்னோட கோல் ஒரு கோடி நான் சம்பாதிக்கணும் அறுபது வயசுல நம்ம வைக்கும் பொழுது இருபது சதவீதம் எங்கு கிடைக்கிறதோ அங்கு நீங்கள் வங்கியில் போடக்கூடிய பணத்தை விட பாதி அளவுக்கு குறைவான பணத்தை போட்டால் போதுமானது அப்படின்றது ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்கே போட்டிருக்கேன். அதே மாதிரி நான் நாற்பது வயசு முப்பது வயசுலாம் போட்டிருக்கேன். ஒரு எக்ஸாம்பிளுக்காக இருபது வயசு எடுத்துக்கலாம். ஸோ இந்த இளைஞர்கள் கூட்டம் இருபது வயசு ஆளுங்க இருக்கலாம். அவங்க பேங்க்ல நாற்பது வருஷம் இருக்குன்னு வச்சுக்கலாம். அவங்களுடைய வாழ்க்கை சேமிப்பு காலம், உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய காலம். நம்ம பசங்களை பற்றி யோசிப்போம். பசங்க இருபது வயசுல போய் வேலைக்கு போய் சேர்ந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா மாசம் சேமிச்சாங்கன்னா அவங்க அறுபது வயசுல அவங்க கோட்டீஸ்வரர். பேங்க்ல போடுற எட்டு பர்சன்ட்லயே. ஆனா மார்க்கெட்ல போட்டா எவ்வளவு போட்டா போதும்? ஒரு முப்பத்தோரு ரூபா. ஒரு நாளைக்கு ஒரு ரூபா போட்டுன்னு வந்தா போதும். அப்ப பசங்களுக்கு அதை கற்றுக் கொடுத்தீங்கன்னா, எப்பா இந்தா உனக்கு ஒரு ஐநூறுரூவா மாசம் ஒதுக்குறேன், இப்போ இருந்தே ஷேர் மார்க்கெட்டில் நீ போடுறதை கற்றுக்கோ, ஒரு ஸ்டேட் பேங்க் ஷேர் வாங்க கற்றுக்கோ, ஒரு ஷேர் வாங்கு, ரெண்டு ஷேர் வாங்கு. ஸோ மாதத்துக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஷேர் வாங்குறதும் விற்கக்கூடாது, அப்படியே வச்சுக்கணும். எந்த மாதிரி கம்பெனி வாங்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். சரியா? நீண்ட கால அடிப்படையில் முதலீடுன்றதுனால வாங்கக்கூடிய நிறுவனங்கள். அப்போ நீண்டகால அடிப்படையில் பங்கு சந்தையில் முதலீடு என்பது உங்களுக்கு மிகப்பெரிய சொத்தாக மாறும் அப்படின்றது இங்க காமிச்சிருக்கேன். அப்போ எப்படி போடலாம்? You should invest directly. இப்போ நேரடியாக நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய நபராக நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா எதை சூஸ் பண்ணணும்? Right company. அப்போ எந்த கம்பெனியில் சூஸ் பண்ணால் இப்படி பெருசாக மாறும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நான் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். State Bank, L and T, Reliance, O N G C, T C S அப்படின்னு சில எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கிறேன். அஃப்கோர்ஸ் இந்த எக்ஸாம்பிளை ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். டிவியில் வர ஆரம்பித்த காலத்திலேருந்து இந்த கம்பெனியில் கொஞ்சம் வாங்கி போடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி போடுங்க, நீண்ட காலத்துக்கு யோசிங்கோ அப்படின்றத சொல்லிக்கிட்டே தான் வரேன்.
இதில் யார் கேட்டாங்க கேட்கலன்னு தெரியல. பட் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, எனக்கு சேலத்துலேருந்து ஒரு மாதிரி ரெகுலராக ஃபோன் பண்ணுவாங்க. அவங்க சொல்லுவாங்க, சார் இந்த கம்பெனிகளை தான் சார் போட்டுன்னு வரேன், அப்பப்போ நான் லாபத்தை நான் விதிமுறைகள் வகுத்து கொடுத்துருந்தேன், நீங்கள் வந்து பங்கு சந்தையில் முதலீடு செய்வதாக இருந்தால் உங்களுக்கான விதிமுறைகள்னு சொல்லிட்டு உபரி பணத்தில் மட்டுமே வர வேண்டும், பணத்தை பகுதி பகுதியாக முதலீடு செய்ய வேண்டும். பகுதினா ஒரு லட்ச ரூபா இருக்குன்னா அது குறைஞ்சபட்சம் மூணாக பிரித்து முப்பத்தி மூணாயிரம் முப்பத்தி மூணாயிரம் முதலீடு பண்ணணும். ஏன்? இறக்கங்கள் வரும்போது முதலீடு செய்ய உங்களிடம் பணம் இருக்க வேண்டும். அப்போ ஒவ்வொரு பத்து சதவீத இறக்கத்திற்கும் முதலீடு செய்வதற்கான ரெண்டு வாய்ப்புகளை கையில் வச்சிருக்கீங்க. அது கூட ஏறும் சந்தையில் மூன்று பகுதியாகவும் இறங்கும் சந்தையில் ஐந்து பகுதியாகவும் பிரித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி அவங்க சொன்னாங்க, நான் அந்த மாதிரி தான் சார் பிரிச்சுக்கிட்டேன், இதே கம்பெனி தான் வாங்க ஆரம்பித்தேன். அப்போது இறங்கும் பொழுது ரெண்டாவது பகுதி பணத்தை போட்டேன் சார், இன்னும் நல்லா இறங்குனா மூணாவது பகுதி பணத்தை போட்டேன். அப்போது பணத்தை முதலீடு செய்வதற்கு பகுதி பகுதியாக பிரிப்பது அவங்க பண்ணாங்க. அப்புறம் வெவ்வேறு துறை சார்ந்த நிறுவனங்களில் முதலீடு செய்ய வேண்டும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கூட இதில் State Bank, banking sector, L and T engineering, Reliance O N G C, இது ஆயில் அண்ட் கேஸில் வரும், ரிலையன்ஸ் பல்வகை துறையில் வராங்க, டிசிஎஸ் ஐடி துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை. இப்போ வெவ்வேறு துறை சார்ந்த நிறுவனங்களில் முதலீடு செய்ய வேண்டும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி லாபத்திற்கு இலக்கு வைக்க வேண்டும். அந்த அம்மா சொன்னாங்க, நான் கீழே வாங்கினது ஓகே மூணு பகுதியாக பிரிக்கும் பொழுது கீழே வாங்கினது கொஞ்சம் ஏறுச்சுன்னா அதை வித்துருவேன் சார். அந்த மாதிரி ஒரு ஒரு முறையும் இறங்கும்போது வாங்குவதும் ஏறும்போது கொடுப்பதையுமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். நானும் வருடத்திற்கு குறைந்தபட்சம் நாலுலேருந்து ஐந்து லட்ச ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு இது அவங்க சொன்னது ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதில். அப்புறமா என் அதுக்கப்புறம் அவங்க தொடர்புல வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சொல்கிறாங்க, இப்போது சொல்கிறாங்க, சார் நான் மொத்தம் போட்டது என்னமோ ஒரு பன்னெண்டு பதிமூணு லட்சம் தான் போட்டிருப்பேன். இப்போ கரெக்டாக கணக்கு தெரியல, ஆனால் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது லட்சம் இருக்கும் போல இருக்கு. நான் வந்து எதுவும் எக்ஸ்ட்ரா போடல சார், எடுத்தனே அதுலேருந்து அப்பப்போ தேவைக்கு ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் எடுத்தனே ஒழிய இதே மாதிரி தான் சார் பண்ணுறேன். மார்க்கெட் என்ன ஏறுது இறங்குது காலையில் சார் பார்க்குறதே இல்லை சார். இந்த மாதிரி கம்பெனியில் வாங்க சொன்னீங்க வாங்குவேன், இறங்குனா அது மாதிரி இன்னும் கொஞ்சம் வாங்குவேன், ஏறும்போது கையில் இருக்கிறதுல கீழே வாங்கினது வந்து லாபத்தை கொடுத்துருவேன், இப்படியே பண்ணிகிட்டு இருக்கிறேன். அப்படின்னா கடந்த ஒரு ஐந்து ஆறு வருடங்களில் மட்டுமே, அவங்களுக்கு வயசு அறுபது, ஓகே, அந்த அம்மாவுக்கு வயசு அறுபது. அவங்க இந்த அஞ்சாறு வருஷமா எனக்கு ஷேர் மார்க்கெட்டு கம்ப்யூட்டர்லாம் அடிக்க தெரியாது சார், பார்க்க தெரியாது அப்படின்னு சொன்னவங்க, அவர்கள் எப்படி பங்கு சந்தையை சரியாக உபயோகப்படுத்தி சொத்து சேர்ப்பது என்பதை நிரூபித்து காட்டியவர்கள். ஒரு எக்ஸாம்பிள். அப்போ இந்த மாதிரி நான் ரைட் கம்பெனியை சூஸ் பண்ணணும்னா எப்படி சூஸ் பண்றது, ஒரு சரியான நிறுவனத்தை எவ்வாறு தேர்வு செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய நிறுவனமாக இருக்க வேண்டும். டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லும்போது லாபத்தில் ஒரு பங்கை அந்த நிறுவனமானது பங்குதாரர்களுக்கு அளிக்க வேண்டும். அதை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம், இதை வந்து டிவிடெண்ட்னு சொல்றோம். போனஸ் அப்படின்னா அந்த நிறுவனம் நன்கு லாபம் சம்பாதித்தால், தொடர்ந்து லாபம் சம்பாதித்தால் ரெண்டு மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை இலவச பங்குகளை கொடுக்கும். அதை போனஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த மாதிரி போனஸ் கொடுக்கக்கூடிய நிறுவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது ரெவென்யூ குரோத். ரெவென்யூ குரோத் சொல்லும்போது அந்த நிறுவனத்தினுடைய வியாபாரம் அப்படின் போது இது வந்து நிறைய வருஷத்துக்கு வருஷம் அதனுடைய டேர்ன் ஓவர் கூடணும். இதுதான் ரெவென்யூ குரோத் அப்படின்னு சொல்றோம். இதை வந்து டெக்னிக்கலாக சொல்லும்போது டாப் லைன் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் குரோத் அப்படின்னா நெட் ப்ராஃபிட், அதனுடைய செலவெல்லாம் போக வரக்கூடிய லாபமும் வருடத்திற்கு வருடம் கூட வேண்டும். இதை பாட்டம் லைன் சொல்லுவோம். டிவியில் பார்க்கும்போது இங்கிலீஷ் டிவிலாம் பார்த்தீங்கன்னாக்கா the top line of the company grew by ten percent but the bottom line is twenty percent அப்படி உங்க பிசு பிசு பிசுன்னு சொல்லும்போது என்னவோ சொல்கிறாங்க அப்படின்னு இருக்கும். ஆனால் அவங்க சொல்கிறது இதுதான், வருமானம் மேலே பார்த்தீங்கன்னா வியாபாரம் கூடியிருக்கிறதா, கீழே வருமானம் கூடியிருக்கிறதான்றதான் அவங்க சொல்கிறாங்க. அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன், அந்த நிறுவனம் உண்மையாக வளருதா, இப்போ என்ன பொருள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இன்னும் எக்ஸ்ட்ராவாக அதை சேர்த்துருக்குறாங்களா, இன்னும் அவங்க புதுசாக வளர்றதுக்கான வியாபார வாய்ப்புகளை தேடிட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கும் பொழுது அது நிறுவனம் நமக்கு சிறப்பான ஒரு பார்க்கலாம். இதை படிக்கிற வழிமுறை என்னன்னா ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ். ஒரு நிறுவனத்தை பற்றி நம்ம தெளிவாக படித்து தெரிந்து முதலீடு செய்யக்கூடிய வழிமுறைகளில் ஒன்று அப்படின்னு பார்க்கும்போது ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ State Bank, L and T, Reliance, O N G C, T C S இவையெல்லாம் வெவ்வேறு துறை சார்ந்த நிறுவனங்களாக நாம் தேர்வு செய்து பணத்தை பிரித்து முதலீடு செய்யக்கூடிய வழிமுறையை தான் எந்த வார்த்தையில சொல்லுவோம்னா போர்ட்ஃபோலியோ. அதாவது இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனிநபரும் உங்களுக்கான ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்க வேண்டும். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனிநபருக்கும் போர்ட்ஃபோலியோ இருக்க வேண்டும். இப்ப இருக்கிறத பத்தி நான் கேட்கவே இல்லை. நான் உங்க பேர்லாம் நோட் பண்ணி வச்சுக்க சொல்லியிருக்கிறேன். ஒரு வருஷம் கழிச்சு கேட்டேன்னா உங்களுடைய போர்ட்ஃபோலியோ என்னன்னு கேட்டால் நீங்கள் சொல்லணும், சார் நான் இந்தந்த கம்பெனிலாம் வாங்கி வச்சிருக்கிறேன், இந்த மாதிரி விகிதாச்சாரி அடிப்படையில் வாங்கி வச்சிருக்கிறேன், இந்த மாதிரி காலகட்டத்துக்காக நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளாக இருக்க வேண்டும். பண்ணுவீங்களா? கண்டிப்பாக பண்ணணும். உங்கள் பேர் எல்லார் பேரும் நான் எழுதி வாங்க சொல்லியிருக்கேன். எங்கள் மேனேஜர் வெளியே சிவா இருக்கிறார், எல்லார் பேரும் எனக்கு வேணும். நான் இவங்களெல்லாம் வாழ்க்கையில் ஒரு வருஷம் கழித்து நம்ம இங்கே வந்ததுக்கும் அடுத்த வருஷத்துக்கும் ஏதாவது ஒரு மாற்றம் அவர்கள் நிகழ்த்திருக்கிறார்களான்றதை நான் தெரிஞ்சுக்கணும் கட்டாயமா அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஆக எல்லோருக்கும் ஒரு போர்ட்ஃபோலியோ கண்டிப்பாக இருக்க வேண்டும். இந்த டிவியில் உட்காந்து பேசும்போது ரொம்ப வேதனையாக இருக்கும் எனக்கு. சில டிவி சேனலில் உட்காந்து பேசும்போது ஒருத்தர் ஃபோன் பண்ணுவார், சார் நான் இந்த கம்பெனி வாங்கி வச்சிருக்கேன், என்ன விலைக்கு வாங்குனீங்க அப்படின்னா, நான் வந்து அது பதினெட்டு ரூபா ஐம்பது காசுக்கு வாங்கினேன். எத்தனை ஷேர் வாங்குனீங்க? பத்தாயிரம் ஷேர் வாங்கி வச்சிருக்கேன். இப்போ சொல்லுங்கள், இப்போ அது வந்து நாலு ரூபா ஐம்பது பைசால இருக்குது, வச்சுக்கலாமா வித்தரலாமா?
இதுக்கு என்ன சொல்றது? அது கேட்கும்போது எனக்கே வேதனையா இருக்கு. ஏன்னா எவ்வளோ பணம் அது நட்டம் இல்லையா? அப்போ இருபது ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபாயாக மாறியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் எவ்வளோ ஆயிட்டு இருக்கும்? ஆ இருபத்தஞ்சாயிரம் ஆயிட்டு இருக்கும். இந்த இருபத்தஞ்சாயிரத்துல போய் நீ வித்துட்டு வெளியே வா அப்படின்னு சொன்னால் உண்மையாக தான். அதில் அதில் ஏன் ஒரு கம்பெனியோட பங்கு நாலு ரூபாய்க்கு வருது? அந்த நிறுவனம் நட்டத்தில் இயங்கிக் கொண்டிருப்பதனால் வருகிறது. அந்த நிறுவனத்தின் எதிர்காலம் இனிமேல் சிறப்பாக இல்லை என்பதனால் அது இறங்கி கொண்டிருக்கிறது. அப்போ இந்த நிறுவனத்தில் ஏன் போட்டீங்க அப்படின்னா, இல்லை சார் இவர் சொன்னார் நல்லா போவோம், டபுள் ஆகிடும் சொன்னார், பதினெட்டு ரூபா வாங்கினா முப்பத்தாறு ரூபா ஆகிடும், அதனால் நான் வாங்கினேன். அப்போது நம்முடைய பணத்தின் மதிப்பு உணராமலே ஒரு லட்ச ரூபாயை கொண்டு போய் போட்டேன். நான் சொல்றது ஒரு லட்ச ரூபாய் ஒரு எக்ஸாம்பிள். வரைபடத்தை படிப்பதன் மூலமாக பங்குகளை கமாடிட்டிகளை எப்போது வாங்கலாம், எப்போது விற்கலாம் நம்ம ஸ்டடி பண்ண முடியும். அந்த மாதிரி படிக்கிற வழிமுறை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், டெக்னிக்கல் அனாலிசிஸ் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொல்றோம். ராங் கம்பெனிஸ், இங்கே சில கம்பெனி போட்டிருக்கேன், போட்டு பணம் போட்டு அழிஞ்சது அப்படின்னு பார்க்கும்போது சுஸ்லான், யூனிடெக், எல்எம்எல் அப்படின்னு சில எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்கு. ஏன் இந்த நிறுவனங்கள்லாம் இப்படி அழிஞ்சது அப்படின்னு காக்க ஒரு கேள்வியை முன் வச்சுங்க அப்படின்னா அதுக்கு விடை பார்த்தீங்கன்னா லாஸ், நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது, டெட், நிறைய கடனில் இருக்கிறது. நீங்கள் எந்த ரியல் எஸ்டேட் கம்பெனி போய் கேட்டீங்கனாலும் குறைஞ்சபட்சம் முப்பத்தஞ்சாயிரம் கோடியிலேருந்து அதிகபட்சமாக எழுபத்தஞ்சாயிரம் கோடி வரைக்கும் கடன் இருக்கு. அதுக்கு வட்டி கட்டியா மாளாது, அப்படிப்பட்ட நிலையில் இருக்கு. இருந்தாலும் லேண்ட் பேங்க் இருக்கு. இருந்தாலும் நடைமுறையில் பணமாக ஹாட் கேஷ் இல்லாமல் அவர்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதான் அந்த விலையெல்லாம் யூனிடெக்கு, அது மாதிரி பார்த்தீங்கன்னா லாங்கோ, ஜிஎம்ஆர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் எல்லாம் பெரிய விலையிலேருந்து இறங்கி போச்சுன்னா இதான் பிரச்சனை. எனக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நாலேஜ் இல்லை, டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க எந்த ரூட் எடுத்துக்கலாம்? மியூச்சுவல் ஃபண்ட் ரூட் எடுத்துக்கலாம். எனக்கு டைம் இல்லை சார், என்னால் வாங்குறதுக்கு முடியாது. நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் லார்ஜ் கேப் ஃபண்டுன்னு இருக்குது, அதை முறையாக நிர்வகிப்பதற்காக அங்கே அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் இருக்கிறாங்க, ஃபண்ட் மேனேஜர் இருக்காங்க. நீங்கள் அவர்கள் மூலமாகவும் உங்கள் முதலீடை செய்யலாம். அப்படி செய்வதன் மூலமாக நீங்கள் சந்தையில் மறைமுகமாக ஈடுபட்டு உங்கள் கோலை நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். ஓகே, ஸோ இதான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு நோட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் அதை சொல்லியிருந்தேன். பொதுவாக இப்போ நான் பங்கு சந்தை சார்ந்தும் சில தகவல் கொடுக்கணுன்றதுக்காக நான் இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன். இதில் பொதுவாக கேள்விகள் அப்படின்றத நம்ம கடைசி செஷனுக்காக வச்சுருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் கடைசி full session question and answer session நிறைய பேர் நிறைய கேள்விகளோடு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு செய்திகள் வந்துட்டு இருக்கு. எல்லா கேள்விகளுக்குமே கண்டிப்பாக விடை கொடுக்கிருக்கிறோம். இப்போ பங்கு சந்தை சார்ந்து அப்படின்னு பார்க்கும் பொழுது சந்தையினுடைய நிலவரம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு நான் இப்போ கொஞ்சம் சொல்லலான்னு இருக்கிறேன். இப்போ பங்கு சந்தை சார்ந்து அப்படின்னு பார்க்கும்பொழுது என்னிடம் தகவல் இருக்கா அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
பற்றி கொஞ்சம் தகவலும் கூட நான் பரிமாறிக்கிறேன். அதை பற்றிய தகவல் உங்களுக்கு என்பதை காட்டக்கூடிய ஒரு விஷயம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இதான் உச்சம். அதாவது நம்முடைய பங்கு சந்தை தொட்ட உச்சம் அப்படின்னா இந்த ஒன்பதாயிரத்தி நூற்றி பத்தொன்பது அப்படின்னு தொட்டது தான் உச்சம். உச்சத்தை தொட்டத பிறகு தற்போது இறங்கி கொண்டிருக்கிறது. இறங்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொள்ளாயிரம் nine thousand one hundred nineteen ஒன்பதாயிரத்தி நூற்றி பத்தொன்பது தொட்ட பிறகு பெரிய இறக்கம் வந்து கீழே வந்து எட்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொம்போது அப்படின்ற லோ வரைக்கும் வந்திருக்கு. இது வந்த பிறகு திரும்ப மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி இறக்கம் வந்த பிறகு ஏறக்கூடியதை புல் பேக் அப்படின்னு சொல்லுவோம் பொதுவாக. இந்த புல் பேக் அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட இது எவ்வளோ தூரம் வரைக்கும் இந்த புல் பேக் ஏறலாம் அப்படின்றத ஏற நான் ஒரு ஒரு நிகழ்ச்சியிலையும் இந்த இந்த இறக்கம் முடிந்த பிறகு ஏற ஆரம்பிக்கும் போது கூட நான் என்னோட அந்த அருள்ராஜன் டாட் இன் வலைத்தளத்திலும் சரி, இல்லை தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலும் சரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தேன். இதனுடைய ஏற்றம் எவ்வளவாக இருக்கலாம் சொல்லும்போது எட்டாயிரத்தி எழுநூறுலேருந்து எட்டாயிரத்தி எண்ணூறை நோக்கி அது செல்ல வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு இருந்தோம். எப்போ இந்த எட்டாயிரத்தி மூணுலேருந்து ரீபவுண்ட் ஆகும் பொழுது அது எதன் அடிப்படையில் சொன்னோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஃபெபனாச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை உபயோகம் பண்ணோம். இந்த ஃபெபனாச்சி வழிமுறையில் அப்படின்னு பார்க்கும் பொழுது இங்கே அதுக்கு உண்டான ஒரு டூல் அப்படின்னு இருக்கு. நம்ம அந்த ஃபெபனாச்சி டூல் அப்ளை பண்ணி பார்க்கும் பொழுது அது நமக்கு சொல்லக்கூடிய தகவல் என்னன்றதை நான் இங்கே உங்களுக்கு நான் காட்டுறேன். அதாவது ஒரு இறக்கம் முடிந்து ஏறும் பொழுது அது எவ்வளோ தூரம் ஏறலாம் அப்படின்றத நான் புல் பேக் அப்படின்னு சொன்னேன். இந்த புல் பேக் அப்படின்றது எவ்வளோ தூரம் போகும்னு இங்கே பார்க்கலாம். ஸோ பொதுவாக ஃபெபனாச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று விதமான முக்கிய பர்சன்டேஜஸ் எடுத்துப்போம். இங்கே நாலு இருக்குது. இருந்தாலும் இந்த முப்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு, ஐம்பது, அறுபத்தி ஒன்று புள்ளி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இந்த புல்பேக் அப்படின்றது கீழேந்து ஏறும் பொழுது இந்த இறக்கத்தினுடைய ஏற்றம் என்பது எது வரைக்கும் போச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த மூன்றாவது எல்லை அறுபத்தி ஒன்று புள்ளி எட்டு பர்சன்ட் வரைக்கும் போயிட்டு அங்கிருந்து அது திரும்பி கொண்டிருக்கிறது. இது எக்ஸாக்டாக சொல்ல முடியுமா அப்படின்னா அது எக்ஸாக்டாக சொல்றதுக்கு எந்த விதமான டூல்களும் இல்லை. அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த புல்பேக் எது வரையும் நீடிக்கலாம் அப்படி சொல்லும் பொழுது உங்களுக்கு இந்த ஏற்றம் என்பது இந்த அறுபத்தி ஒன்று புள்ளி எட்டு அப்படின்ற சதவீதம் வரைக்கும் ஏறிவிட்டு தற்போது இறங்கி கொண்டிருக்கிறது. இது முன்னாடி நடந்தது. சரி, இப்போ என்ன நடக்கலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். இனி என்ன நிகழலாம் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அதனுடைய ஒரு இந்த இறக்கம் அப்படின்றது தொடர்ந்து நிகழ ஆரம்பித்திருக்கிறது. இந்த ஏற்றத்தின் முடிவாக நம்ம பார்க்கும்பொழுது கேண்டில்ஸை வச்சு பார்க்கும்பொழுதும் இந்த இடத்துல ஒரு பேரிஷ் என்கல்ஃபிங் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் வந்ததுனால இந்த எல்லை உடைத்தால் இறங்கும், எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு இந்த எல்லை உடைத்தால் இறங்கும். நேற்று கூட தூர்தர்ஷனில் உங்களுக்கு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஆறே முக்கால் டு ஏழு நிகழ்ச்சி ஒன்று நடக்குது தூர்தர்ஷனில், தினமுமே வரும் அந்த நிகழ்ச்சி வணிக தகவல்கள் அப்படின்ட்டு. நான் வரக்கூடிய நாள்ன்றது புதன்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை மாறி மாறி ஒரு நாளில் வருவேன். வரும்போதெல்லாம் லாஸ்ட் வீக் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்றதையும் போட்டு காட்டிகிட்டே வருவேன். அந்த மாதிரி உங்களுக்கு அந்த தூர்தர்ஷனில் நான் போட்டு காமிச்ச தகவல் இருந்தால் அதை கூட நான் உங்களுக்கு காட்டுறேன். நேற்றுக்கு நிஃப்டியை பற்றி நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு இங்கே இருந்தால் போட்டு காட்டுறேன். எஸ், அஃப்கோர்ஸ் நான் முறையான கல்வி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு வந்தப்போ நானும் தேசிய பங்கு சந்தையில் அதனுடைய முக்கிய டாப் மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி சரியான கல்வி இல்லாமல் மக்கள் வந்து குறையான கல்வியை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு. அவங்க சொன்னாங்க தான் இந்த என்சிசிஎம்பி அப்படின்ட்டு ஒரு கோர்ஸ் சர்டிஃபைடு, அதாவது என்எஸ்சி சர்டிஃபைடு கேபிட்டல் மார்க்கெட் ப்ரொஃபஷனல்னு ஒரு கோர்ஸ் ஒன்று, என்எஸ்சியோட கோர்ஸ் இது. இந்த கோர்ஸை மக்களுக்கு நம்ம எடுத்து போய் கொடுக்கலாமே அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. அதனால் இந்த கோர்ஸ் அப்படின்றதுல ஐந்து modules: introduction to financial market, derivatives market, fundamental analysis, technical analysis, macro economics for finance professionals அப்படின்ட்டு ஒரு அஞ்சு மாடியூல். இது யாருக்காக அப்படின்னு சொல்லும்போது, பொதுவாக இந்த துறையை வந்து ஒரு எதிர்காலத்துக்கு ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காரு அப்படின்னா அவரோட வேலை வாய்ப்புக்காக ஃபைனான்சியல் மார்க்கெட் பற்றி படிக்கும்போது அந்த துறை சார்ந்த நிறுவனங்களில் வேலை வாய்ப்பும், அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது எந்த துறையில் போய் வேலைக்கு சேர்ந்தாலும் அவர் தனிப்பட்ட முறையில் இந்த ஃபைனான்ஸ் ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட்டை பற்றி பண்ணுறதுக்கு நான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொருத்தரும் தனியாகவே தங்களுடைய பணத்தை கையாள வேண்டும் சொல்கிறாங்க. அதுக்காகவும் அடுத்தது கண்டிப்பாக இந்த ஃபினான்ஷியல் மார்க்கெட் இண்டஸ்ட்ரிக்கு வரணும்னு நினைக்கிறவங்க, ஃபுல் டைமாக வரணும்னு நினைக்கிறவங்க, அவங்களுக்கான ஒரு கோர்ஸாக இது உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. அதை வந்து எக்ட்ராவும் இணைந்து இதை நடத்துவதற்காக திட்டமிட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் வீக்கெண்டில் நாலு வார கோர்ஸாக வீக்கெண்டு.